യുംയാണ് ලන්ේ කටේ න පාර ම්ද ස කරන්න ටිට ඉල්ලා නාති ග ීතලා අ පර ගැන ඒකාල් දති මේට කරින් ඒ ये इन ला एक है तो कि फारवर्ड अभी उत्तरार्ध जिनका है जो सब देखा कितना है आपने देखा तो वहाँ uh -huh. तभी तो बदल yes. तो yes. तो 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 रहा है ये इतना बदल रहा है इस बार से कालीनी जो उन्हें करती है क्या मान अगले सितंबर में तो कैप कैप तो भी बदल रहा है इन दिनों क्या क्या देखना है सम स्कूल डेवलपमेंट सोसायटी में सो दैट्स वाई देट इट इज डिफिकल्टन देन दे सजेस्टेड सम ऑल्टरनेटिव बट देट मोल्सो नॉट पॉसिबल बीकॉज थ्रू दैंक இது வந்து லிட்டத்துக்கு முதல் அப்படி அந்த பாதை கண்டால இருக்கு ராணுவமும் இருக்கு ராணுவம் லெக்கத்துக்கு பிறகு கைப்பற்றினா இடம் அதில் கவிங்கல கல்லூரி இருக்குது பக்கத்தில் குளக்கரை நீர்ப்பாசன திறக்கக்கூடிய காணியும் இருக்குது அப்ப அந்த பாடசாலையுடைய பாதையை விட்டாத்தான் கவிங்கல கல்லூரி மிக நீர்ப்பாசன திணைக்களம் நீர்வளங்கள் திணைக்களம் எல்லாத்துல காணியும் சேர்த்து பரும் அப்புறம் தொண்ட உருவாக்குறோம் என்று சொல்றது எவ்வளவு பொருத்தம் Yes, that's why then after, then after that we request to Ministry of Defence, first uh, give the permission in the special occasions time, sports meet, some other special location type, access the slot. then uh, later on it will uh, to that. That, yes. that is yeah. the situation we already made that the is that. Uh, the ഉമയാന പാട അനുമതി പോകും കാളപ്പോ അതിന് ഇത്മാനം എടുക്കും പാടശാല അധികം അതായത് സമർപ്പിച്ചു நாங்க பாதுகாப்பு அமைச்சுக்கு அந்த உதயத்தை தெரிஞ்சிருக்கவே தெரியப்படுத்திட்டோம் அதுங்க ஒரு அமைச்சர் அரசு சம்பந்தமான மனசு தான் பாதுகாப்பு அமைச்சரவங்க சொல்றது உடனவை அறிவியல் சீரகம் கொண்ட பட்டு பாதுகாப்பு அந்த இராணுவத்தான விளைவிக்கப்பட்ட காணிகள் எவ்வாறு வழங்கப்படுது மக்களுக்கு அதிலே முரண்பாடுகள் முடன்பாடுகள் கட்சிகார இருக்கிறது வழங்கப்பட்ட காணிகள்ல திருப்பி மக்களோட வழங்கியக்க முறைகேடுகள் நடக்குது இந்த விடயம் சம்பந்தமாக நான் நிச்சயமாக பல்வேறு விஷயங்களை கலைக்க வேண்டியிருக்கு என்னென்னா இதற்கு கௌரவ பாராளுமன்ற திட்டமாக பொதுமக்களிடையே இருக்கிற அனுமதி பத்திரங்கள் கல்வது குழந்தை பிரதேச தேசங்களிலேயும் அந்த அனுமதி பத்திரங்கள் இல்லை பெங்களுடைய மாவட்ட செய்தியாளர்களுக்கு காணப்படுவதிலே முழுமையா இல்லை அப்ப சில நேரம் பொதுமக்கள் கைமாட்டிட்டு பெண்களுடைய முகத்தினர் இல்லை உரியவரும் இல்லை என்ற உடனே பழைய போட்டோ காப்பீஸ் வந்து சில அப்படின்னு கிளைம்பாங்க இப்படி மாவட்டத்துல இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் மணி ஆயிரம் காணி பிரச்சனைகள் மூல மூலப்பத்திரங்கள் இல்லாதாரோ ஒரு இடத்துல இல்லாதாலும் போட்டோ கோபீஸை வைக்கிறது பிரச்சனைகள் இருக்கு ஒரு மூன்று மாதத்துக்கு முதல் மாகாண காணி ஆணையோட கிடைச்சு நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்ப ஒரு கிட்டத்தட்ட ஆறு காணி நலமா சேவைகளை அந்தந்த கிராமங்கள்ல வச்சிருக்கிறோம் முதலாவது நான் நினைக்கின்ற இந்த ராணுவ தலைபடி செஞ்சோள கிராமத்துல கிட்டத்தட்ட இருபத்தி விடுவிக்கப்பட்டிருந்தது பிரதேச செயலாளருக்கு தெரியும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு விடுவிக்கப்பட்டிருந்தாலும் புதியவர்களுடன் கையெழுத்தப்படாமல் இருந்தது நாங்கள் ஒரு மூன்று கூட்டங்கள் தொடர்ச்சியாக கிராமத்தில் நடத்தி ஒரு இணக்கப்பாட்டை ஏற்படுத்தி அதில் இப்ப நாங்கள் செய்யவழிலே வசிக்கத்த ஒரு அறுபத்தி ஒன்பது படிப்பிலையில் இருந்தவர்கள் அவர்கள் சார்ந்த குடும்பங்களிலே உண்மையாக முன்னோக்கப்படவில்லை நாற்பது குடும்பங்களையும்

பெயும் உங்களுக்கு நல்லா தெரியும் இருக்கிற இந்தியாவில் வெஞ்சசாமி சந்திரசேகரன் அமைச்சராக இருந்த காலத்தில் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவு கலாச்சார மண்டபம் எழுநூற்றில கட்டப்பட்டிருந்தது அரசு அவருடைய செலவு அந்த மண்டபத்தை யூத்தத்துக்கு கூட ராணுவம் தான் வெடிச்ச அடித்து இந்த இடம் இல்லாமல் போனது இப்ப அந்த ரெண்டு ஏக்கர் காணியை இப்ப கச்சேரி கூட எடுத்து சந்திரசேகரன் பேரலையாவது கடைசி அது ஒரு கலாச்சார மண்டபம் வரும் அதுக்குரிய இடம் தான் ஒதுக்கப்பட்ட இடம் அத அந்த ராணுவ சின்ன இடமும் எடுக்கப்பட்டு சின்னம் எடுக்கப்பட்டு அதுல கலாச்சார மண்டபத்துக்கு இடமாக இருந்தால் மாற்றப்படணும் தயவுசெய்து அறிக்கையில் அதை சேரும் இவ்வளவு ராணுவத்துக்கு இவ்வளவு காணிகள் இந்த நகர பகுதிக்குல தேவை இல்லை யுத்தம் முடிஞ்சது பதினஞ்சு வருஷமா குட்டுச்சட்டம் இல்லை நாட்டில் மாற்றம் வந்திருக்கு மக்கள் ஆணவர் வந்திருக்கிறார்கள் தயவு செய்து கொஞ்சம் விழிப்பா இதை செயல்படுத்தும் இந்த காணி வந்து உரிமை கோருகின்றவர்கள் மத்தியில் பல்வேறு வேட்பாளர்கள் கண்டுபிடிக்க முடியும் யார் இருக்கும் அந்த வகையில கண்டுபிடிக்க முடியும் அந்த வகையில இருந்தால் காணகுறவான ஆவணங்கள்

மாவட்டம் சார்ந்த பிரச்சனைகள் சம்பந்தமாக தெரிவிக்கப்பட்ட அல்லவாக ஒவ்வொரு மத்திய தரப்பு மற்றது வந்து பெங்களூரு மாவட்டத்தில் முதலாவதாக தீர்க்க வேண்டிய பிரச்சனை காணித்திருந்தனர் நான் அந்த கூட்டத்தில் நான் பிரஸ்தாச்சு அந்த பகுதி மக்களே ஜனாதிபதி தாரு എന്നിടുക അത് അപ്പോൾ അങ്ങനെ കൂട്ടത്തിലേ നാം പ്രചനകൾ തന്നെ മാവട്ട മണ്ഡത്തിലെ തീർക്കപ്പെടാതെ കാണിയു കാണിയണയും സി വെടി പാർട്ടി പേരിൽ ഇംഗ്ലീഷ് മാവട്ടത്തിൽ അവർക്ക് തുടർച്ച മാറ വരും വന്ന് சில விஷயங்களை உங்களுடைய நடைமுறையில் ஏற்பட்ட ஏற்பாடுகளுக்கு பிறகு இருக்க முடியாது இசையிட அமைச்சரவை சில விஷயங்களை தேவைப்படுகின்றது அப்ப இதுகளை செய்யணும் என்று கேட்டதில்ல ஜனாதிபதி உறுதி அந்த சமீபத்தில் உறுதியளித்திருந்தவர் அதன் அடிப்படையில தனக்கு கடந்த திங்களுக்கு மறைக்க கூறப்பட்டிருக்கின்றது நாங்கள் அடுத்த மறுநாளை அனுப்பி வச்சிருக்கின்றோம் நாங்கள் இன்னைக்கு இதுக்கான ஒரு இசைதீரத்தை தான் கிருங்கி மாவட்டத்தில் ஜனாதிபதி செயலில் நடைமுறைப்படுத்தப்படும்